Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
சிங்கர் சுசித்ராவோட முன்னாள் கணவரான கார்த்திக் குமாரோட ஆடியோன்னு சொல்லி ஒரு ஆடியோ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஆடியோல பட்டியலின பெண்களை பத்தி ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்கிறதாகவும் சமூக ஆர்வலரான இலகு முருகுமுத்து தேசிய பட்டியலின ஆணையத்துல புகார் ஒன்று கொடுத்திருந்தாரு. இதையடுத்து பதினஞ்சு நாட்களுக்குள் விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி தேசிய பட்டியலின ஆணையம் சைபர் கிரைம் ஏடிஜிபிக்கு அறிவுறுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில கார்த்திக் குமார் அந்த ஆடியோல இருக்கக்கூடிய குரல் என்னோட குரலே கிடையாது, யாரோ சித்தரிக்கப்பட்ட அந்த ஆடியோ வந்து பதிவிட்டு இருக்காங்க, அந்த ஆடியோ மூலமா பல அச்சுறுத்தல்கள் எனக்கு வருது, அதனால காவல்துறை எனக்கு பாதுகாப்பு வழங்கணும், மேலும் குழந்தைகள் சத்தம் அந்த ஆடியோல கேக்குது, எனக்கு குழந்தைகளே கிடையாது அப்படின்னு சொல்லி அவரோட தரப்புல இருந்து விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் இந்த சர்ச்சைகள் சம்பந்தமாகவும் அவர் டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல தன்னோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. ரீசெண்டா கார்த்திக் குமார் அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில விஷயம் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது இந்த பிரச்சனை காரணமா நிறைய அச்சுறுத்தல்களுக்கு என்னோட பேரண்ட்ஸை வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது வந்து ரொம்பவே அன்ஃபேரான ஒரு விஷயம், இன்டர்நெட்ல அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடந்த மூன்று நாட்களா வந்து நிறைய விஷயங்களை நான் வந்து லேர்ன் பண்ணிட்டேன், அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ரிலீஃபும் கிடைச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் மீடியால இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, ஒரு சில சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், மற்றபடி போலீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கும் வந்து அந்த வாய்ஸ் யாரோடது அப்படின்றது தெரியும். போலீசார் இது சம்பந்தமா நிறைய எவிடன்ஸை வந்து கேதர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீடியாவும் தெரிஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மீடியாக்கள் வந்து ரொம்ப அமைதியாகவே இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த நபர் யாரு அப்படின்றது தெரிய வரும் அப்படின்னு சொல்லி தன்னோட ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு நியூஸ் வந்து ஷேர் பண்ணி ரொம்ப ஆதங்கமா ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்காரு. அந்த நியூஸ் என்ன அப்படின்னா, பட்டியலின மக்கள் குறித்து தரைக்குறைவா நடிகர் கார்த்திக் குமார் பேசியதா பரவக்கூடிய வீடியோக்கு பதினஞ்சு நாளைக்குள்ள விசாரணை நடத்தி அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு நியூஸ். ஸோ அந்த ஒரு நியூஸ் அவர் ஸ்டோரியில வச்சு இது ரொம்ப அன்ஃபேரான ஒரு விஷயம், நீதிக்கு எதிரான ஒரு அநீதியான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட ஆதங்கத்தை வந்து அது மூலமா தெரிவிச்சிருக்காரு. ஸோ அவர் சொல்ற மாதிரி இந்த விசாரணையோட முடிவுல கண்டிப்பா அந்த ஆடியோ யாரோடது அப்படின்னு தெரிய வரும் அப்படின்னு மக்களும் வந்து நம்புறாங்க. அது யாரோட ஆடியோ அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த ஒரு விஷயம் வந்தோடனே கண்டிப்பா அதையும் அவர் ஷேர் பண்ண வாய்ப்பு இருக்கு.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.